தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 4 கிரகங்கள் நான்காம் வீட்டில் மெச்ச எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது. உங்களை தெரியாத ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் சனி சார். எல்லாருக்கும் பிடிக்கணும் சனியை. சனி காரணம் என்னன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 4 கிரகங்கள் நான்காம் வீட்டில் இருக்கிறது. அந்த நான்காம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்றவை எல்லாம் இந்த நான்காம் வீட்டில் இருக்கு. இந்த நான்காம் வீடு என்பது என்ன அப்படின்னு பார்க்கணும். நான்காம் வீடுனா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், அதே மாதிரி வந்து உங்களுக்கு ராகு ப்ளஸ் வந்து இவர் யார், நம்மால் மிஸ்டர் சனி, அதே மாதிரி புதன் எல்லாரும் இருக்காங்க. 10 கூடையவர் எல்லாருமே நான்காம் வீட்டில் இருக்க பெரும்புகழ் வந்து சேரப்போகிறது. நான் ரொம்ப நாளாக சொல்கிறேன், 10 குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கிறான். ஊரார் மெச்ச எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது. உங்களை தெரியாத ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அளவு போறீங்க. அதே நேரத்தில் சனி 10 பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளுன்னு ஒருத்தர் இருக்கானா? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. That is why called Shani the great. சனினா the great. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் சனி சார். எல்லாருக்கும் பிடிக்கணும் சனியை. சனி காரணம் என்னன்னா 3 7 10 பார்க்கிறார். சனி பார்த்துட்டா பெரிய ஆள் ஆயிடுவீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க சனியா சூப்பர், சனி பார்த்தா கெடுப்பார் கொடுப்பார். இங்கே பாருங்க, மேனேஜ்மெண்ட்ல 2 டைப்பான ஆள் இருக்காங்க. நான் எப்படி பாஸ்ங்கிறத சொல்றேன், நான் ஏன் மற்றவங்களை பற்றி சொல்லணும்? நான் எப்படி பாஸ் தெரியுமா? என்னை நம்பி ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்திடம் கொண்டு சென்றேன், நிர்வாகம் என் பையன் பண்றியா மாட்டியா, நீ பண்ணலன்னா நான் பண்ணுவேன், அந்த ஈகோக்காக பண்ணுவேன், ஏன்னா அவன் என் பையன். அப்படி திமிர் பிடிச்சி போய், அதாவது திமிர்மாங்க. அப்படி சனி உங்களை கைவிடாம காப்பாற்றுவார். என்னை நம்பிட்டான், எதிர்த்து நிற்பது யாராயினும் சரி. அதனாலதான் சனி கொடுத்தா தடுக்க ஆளே இல்லை, எல்லாம் ஆல் சரண்டர். ஹெச்ஓடி ஏற்று பேசக்கூடிய ஒரே ஆள் சனி தான். ஹெச்ஓடியை ஏற்று பேசக்கூடிய ஒரே ஆள் சனி. சூரிய பகவானுக்கு ஜென்ம எதிரி, மேனேஜ் புரட்சிக்காரன். ஸோ இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து நான்காம் வீட்டில் இருக்கிறார்கள். ஐந்தாம் வீட்டிலே சூரியன் உச்சம். யாரு? 9 கூடிய பாக்யாதிபதி யோகாதிபதி வீட்டில் உச்சம். அடடா பிரமாதம். பாக்யாதிபதி யோகாதிபதி வீட்டில் உச்சமடைந்தால் என்னாகும்? கோபுர கலச யோகம் உண்டாகிறது. ஒரு கோபுர கலசத்தில் குன்றின் மேல் இட்ட விளக்கு, குன்றின் மேல் இட்ட விளக்கு எப்படி எல்லோருக்கும் பயன் தருகிறதோ அதே போல உங்களுக்கு வருகின்ற இந்த சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டில் வரக்கூடிய பெரும்புகழை தருகிறார். ஐந்தாம் வீடு என்பது இறை நம்பிக்கை, ஐந்தாம் வீடு என்பது அரசியல், ஐந்தாம் வீடு என்பது பந்தயம். பந்தயத்தில் ஜெயிக்க வைக்கிறார். வாழ்க்கை ஒரு போர்க்காலம், வேட்டையாடி பார்க்கணும், போராடி வெல்லடா, போட்டி போட்டு கொல்லடா அப்படி சொல்றாங்கல்ல. குருஜி நாங்க ராசி பலன் பார்க்க வந்தோமா பாட்டு கேட்க வந்தோமா?
எல்லாத்தையும் கேளுங்க. நிறைய பேர் குழப்பிக்கிறீங்க, சனி பெயர்ச்சியா, ராகு கேது பெயர்ச்சியா, குரு பெயர்ச்சியா, டைட்டில் பார்க்காமே வந்து ஏன் மேன் இப்படி கீழே கமெண்ட்ல என்ன போடுறீங்க, இவருக்கு இப்படி மாற்றி சொல்றாரு, அப்படி சொல்றாரு, இப்படி குழப்பிக்காதீங்க. சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி, ராகு கேது போட்டு குழப்பாதீங்க. ஓகே, அடுத்ததாக 9 குடைய சூரிய பகவான் நான்காம் வீட்டிலே உச்சம் பெறும் பொழுது, நான்காம் வீடு என்பது மிக ஐந்தாம் வீட்டிலே உச்சம் பெறும் பொழுது மிகப்பெரிய சிறப்படைகிறது. அதான் முக்கியமான விஷயம். அடுத்ததாக நான் ஐந்தாம் வீட்டிலே உச்சமடைகின்ற சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன? சூரியன் உச்சம்ங்கிறது என்ன பலன்களை தரும்னா, ஒளி பொருந்திய ஒரு தேஜஸ், சூரிய வெளிச்சத்தை போலவே ஒளி பொருந்திய ஒரு அமைப்பை தருகிறார். குரு பகவான் ஆறிலே மறைந்திருக்கிறார், ஏழுக்கு போகவிருக்கிறார். ஏப்ரல் மாச பலன்னு பார்த்தா ஏழாம் வீட்டுல செவ்வாய் வக்கரம். ஏழுங்கிறது காதல், ஏழுங்கிறது என்ன? ஐந்து குடையவன் ஏழில் மறைகிறான் என்பதால் ஏழுங்கிறது பிள்ளைகளுடைய இடம். அந்த சனி ஐந்தாம் வீட்டுக்குடையவன் ஏழில் மறைவதால் பிள்ளைகளுடைய இடம். அது வந்து என்ன ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளோட படிப்புல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள். குழந்தைங்க முன்னாடி சண்டை போட்டுக்க கூடாது, குழந்தைங்க முன்னாடி இது பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. என் பொண்ணு என்கிட்ட கேட்குறா, நான் சொல்கிறேன், மாயாட்ட சொல்கிறேன், மாயா நீ வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. What Maya again set அப்படின்னா, நீ மட்டும் யூஸ் பண்ணுறியே கரெக்டாக? I don't know the answer. நம்மக்கிட்ட ஆன்சர் இல்லை. குழந்தைய தூங்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நானே என் ஒய்ஃபு மாற்றி மாற்றி, ஒரே வீடு தான், ஒரே ரூம் தான், நான் ஒரு உலகத்தில் இருக்கேன், அவன் ஒரு உலகத்தில் இருக்கா. இன்றைக்கெல்லாம் தனிமையாக இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, மொபைலை நோண்டிட்டு இருக்கிறது பேர் தனிமையாக இருக்கிறது. அதுக்கு பேர் ப்ரைவேசி. ப்ரைவேசினா என்ன? எனக்கு பிடிச்ச பாட்டு கேட்குறது, எனக்கு பிடிச்ச சோசியல் மீடியாவில் எனக்கு பிடிச்சதை பண்ணால் அதுக்கு பேர் ப்ரைவேசி. இது ப்ரைவேசி இல்லைடா. உலகம் எப்படி மாறி போச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஐந்து அந்த குழந்தை நம்மளை பார்த்தா கெட்டு போகுது, நம்மளை பார்த்து தான் நான் வந்து மொபைலை பார்க்குது, நம்மளை பார்த்து தான் லேட்டாக தூங்குது. சராசரியாக சென்னையில் எல்லாருமே 1 மணிக்கு தான் தூங்குறான்னு ஒரு ஆய்வு சொல்லுது. 1 மணிக்கு தான் தூங்குறாங்க எல்லாருமே. காலைல அது என்னமோ தெரில, காலைல 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறாங்க. 5:30 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு காயம்லாம் காலைல 6 மணிக்கு ஃபோன் பண்ணுவான், அண்ணே ஆந்திவே ரெடியாக இருங்க. ஐயோ வரியா, ஓடி போய் உடனே குளிச்சுட்டு தட்டா முட்டா தட்டா முட்டா 6:30க்கு ஷூட். வாழ்க்கை ஆரம்பிக்கிறதே தடாமுடான்னு தான் ஆரம்பிக்கிறோம். ஏன்டா எல்லாத்தையும் ஒரு பரபரப்பாகவே இருக்கீங்க? முன்னெல்லாம் காலைல எந்திரிச்சோம்னா என்ன பாரதியார் சொன்ன மாதிரி, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. ஆமா, நீ போய் பாரியா, எங்களுக்கு பாடுறதுக்குனா நேரம் இல்லை. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. என் குழந்தை கூட மாலை முழுதும் விளையாட்டு தான். என்ன விளையாட்டு? மொபைலில் ஆண்ட்ராய்டு விளையாட்டு. அவங்க ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டம் என்பது என்னன்னா, நேற்று ஒரு பாட்டு பார்த்தேன் நைட்டு, மொபைலை நீயும் நோண்டிட்டு இருந்தா கண்ணு போயிடும் கோவிந்தா கோவிந்தா. யாரா இந்த பாட்டு எழுதுனது? நான் ரொம்ப நாளா கேட்டேன். ஃபேஸ்புக்கை நீயும் பார்த்துட்டு இருந்தா மென்டல் ஸ்ட்ரென்த்து கோவிந்தா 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 கோவிந்தானே ஒரு பாட்டு. அப்ப 5 கூடிய குழந்தைகள் கையில மொபைலை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா படிப்பு போயிடும் கோவிந்தா கோவிந்தா. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் பிள்ளைகளோட படிப்புல ஜாக்கிரதையா இருக்கணும். சார் நீங்க சொல்லும் போது என்னமோ மாதிரி இருக்கு சார், ராசி பலன் மாதிரியே இல்லை சார். ராசி பலன் மாதிரி இருக்குன்னு யார் சொன்னா? இப்போ தினமும் காலையிலே 8 மணிக்கு நம்ம பதிவுகள் வருதுன்னா உட்காந்து பாருங்க. இன்றைய நாளை பீஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யாரெல்லாம் தினமும் சிரித்து கொண்டே இருக்கிறீர்களோ, ஜோதிடகம் சேனலை பார்த்துட்டே இருக்கீங்களோ, ராம்ஜி ஷோ கேட்டுட்டே இருக்கீங்களோ, அவங்களுக்கு பிபி சுகர் போன்ற 27 வகையான நோய்கள் வராதுன்னு அகத்திய முனிவர் எழுதியிருக்காரு. அப்படியா சொல்றீங்க? ஆமாங்க. அப்போ இங்க பாருங்க, சிம்பிளா எடுத்துக்கோங்க. எத்தனை நாள் இருக்க போறாரு செவ்வா? ஏப்ரல் 10 வரைக்கும் வக்கிர நிவர்த்தி ஆயிட்டா அவர் அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. அதுக்கப்புறமா நீங்க இதை பத்தி ஒரி பண்ண தேவையில்ல. அது வரைக்கும் ஃபோக்கஸ்டா இருங்க. நம்ம சொல்லும் பொழுது அந்த டார்கெட் டேட்டா மைண்ட்ல வச்சுக்கணும். நீங்க இப்படி சொன்னா இந்த வருஷமே இப்படிதான் ஒரு முடிவுக்கு போயிடுறீங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு தலை வலிக்குது அப்படியா, இது அப்படின்னா அடுத்த வருஷம் சந்திக்கலாம்னு சொல்லக்கூடாது. சரி போய் தூங்கி எந்திரி, 2 ஹவர் கழிச்சு பேசலாம்னு சொல்லணும். எல்லாத்துக்கும் ஒரு டைம் பீரியட் இருக்கா இல்லையா? தலை வலிக்குதுன்னு சொன்னா எவனாவது அடுத்த வருஷம் வரைக்கும் எனக்கு தலை வலிச்சுட்டே இருக்க போகுது. அப்போ பிரச்சனையை புரிஞ்சுக்கணும். சிம்பிளான ப்ராப்ளத்துக்கு சிம்பிளா புரிஞ்சுக்கணும். 5 குடைவன் வரை வக்கரம். அப்புறம் வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேது 9ஆம் வீட்டில் இருக்கிறார். ஸோ 10ஆம் இடத்துக்குரிய புதன் 4இலிருந்து அரசியலில் பெரும்புகழை தெரியும். ஆக இத்தனை நற்பலன்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னா பிராண்ட், ஸ்ரீமடம் தெரியாத ஆளே கிடையாது. உலகம் ஃபுல்லா ஸ்ரீமடம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள், இங்கே எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்கள் யாகங்கள் மூலம் தீர்த்து தருகிறோம். அதில் கலந்து கொண்டு, அந்த ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணு மாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.